அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க, எங்கள் வீட்டில் இன்றைக்கி புளிக்குழம்பும் கத்திரிக்காய் முருங்கைக்காய்லாம் போட்டு புளிக்குழம்பும் வாழைப்பூ செஞ்சுருக்கேங்க. அது உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சட்டியில் ஆயில் சேர்த்துக்கிறேங்க, நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கு எப்போதுமே நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க, அதான் ரொம்ப நல்லது உடம்புக்கு. 2 குழிக்கரண்டி இருக்குங்க, சேர்த்துருக்குறேன். கத்திரிக்காய் முதல் வறுத்து எடுத்துக்கலாம். கத்திரிக்காய் பாருங்கள், கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கொஞ்சம் கீறி வச்சுருக்குறேங்க. அதை எண்ணெயில் சீக்கிரம் வதங்கும். இது வதக்கி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி செஞ்சால் சாப்பிடும்போது கத்திரிக்காய் சூப்பராக இருக்கும். வதக்கி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ மீதம் இருக்கிற ஆயிலையே நம்ம வந்து குழம்பு தயார் பண்ணிடலாம். கறிவடை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கறிவடை இல்லாதவங்க முழு வெந்தயம், ஜீரகம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கோங்க. கடுகும் போட்டுக்கோங்க. இது கறிவடத்தில் எல்லாமே இருக்கும். அதனால் நான் வந்து கறிவடமும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டாக்கா கூட போட்டுக்கோங்க. இப்போ பல்லாரி வெங்காயம் ஒன்றும் தக்காளி ரெண்டும் அரைச்சிட்டு வந்துருக்குறேங்க. பூண்டு வந்து 2-3 பல் சேர்த்து அரைச்சிருக்கிறேன். பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம வதக்கிக்கணும். புளி தண்ணி பாருங்கள், பெரிய சைஸு லெமனில் உள்ளது மாதிரி நான் கரைச்சி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். புளிக்குழம்புக்கு புளி கொஞ்சம் கூட சேர்த்துக்கணும். தேவையான மசாலா பார்த்துடலாம். மல்லித்தூள் 3 வேச்சக்கரண்டி வச்சுருக்கேன். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், மிளகுத்தூள் ஒரு ஸ்பூன், ஜீரகத்தூள் 1.5 ஸ்பூன் வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துக்கணும். கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும்.
தண்ணி வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கிறேன். முருங்கைக்காய் பாருங்கள், நல்லா தோல்லாம் எடுத்துகிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கழுவி வச்சுருக்கிறேன். அதை போட்டுக்கிறேன். இப்போது மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. நல்லா கொதிச்சது. முருங்கைக்காலாம் நல்லா வெந்திருக்கு. மாங்காய் வந்து 3 கீற்று வச்சுருக்கிறேன், அதை போட்டுக்கிறேன். மாங்காய் போட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் வந்து காமுடி அரைச்சி வச்சுருக்கிறாங்க, அதை சேர்த்துக்கிறேன். ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இப்படி செஞ்சு பாருங்கள், புளிக்குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும். மாங்காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய்லாம் போட்டிருக்கோம். வதக்கி எடுத்து வச்சுருக்கிற கத்திரிக்காய் இப்போ சேர்த்துக்கிறேன் லாஸ்ட்டாக. இப்போ ஒரு 3 நிமிஷம் கொதிக்கிட்டோங்க. பாருங்கள், ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ வாழைப்பூ செஞ்சாங்க, இதுக்கு அதையும் காமிக்கிறேன். வாழைப்பூவும் முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டு 2 விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்குறாங்க. அடுத்தது வாழைப்பூ சேர்த்து காமிக்கிறேன். வாழைப்பூ ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிறேன் குக்கரில். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன்.
இதுக்கும் கறிவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கிறேங்க. கறிவேப்பிலை போட்டால் நல்லா ஃப்ளேவராக மணமாக இருக்கும். வாழைப்பூ சாப்பிடும்போது டேஸ்ட்டாக இருக்கும். கறிவேப்பிலை இல்லாதவங்க வெங்காயம் போட்டு தாளிச்சுக்கோங்க. ஏற்கனவே வாழைப்பூ வந்து பருப்பு வச்சு அதுலேயே பருப்பு போட்டுக்கோங்க. பருப்பு, வாழைப்பூ, முருங்கைக்கீரை மூணையும் சேர்த்து ஒன்றா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். 2 விசில் வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வெந்திருக்கு பாருங்கள் வாழைப்பூ. 2 விசில் வச்சா போதும், வெந்துடும் சீக்கிரம். முருங்கைக்கீரையும் அதிலே போட்டிருக்கேன், பருப்பும் போட்டிருக்கேன் அதுலேயே. இந்த புளிக்குழம்புக்கு வாழைப்பூ ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாழைப்பூ அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கு கொஞ்சமாக தேங்காய் போட்டிருக்கிறேன். 2 கீத்தூள் தேங்காய் போட்டிருக்கிறேன். மசாலா என்னன்னாக்கா மஞ்சத்தூள், ஜீரகத்தூள், மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கணுங்க. நமக்கு வாழைப்பூ ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். சேனலை பார்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. Thanks for வாட்சிங்.